அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நகங்களின் பராமரிப்பு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இயற்கை மரபுகளில் நகங்களை வெட்டுவதும் உள்ளது. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 5891 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய உடல் சுத்தமானவையும் உளம் சுத்தமானவையும் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இந்த இரண்டு சுத்தங்களுக்கும் அது வழிகாட்டி தருகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தை இந்த சமுதாயத்திற்கு கொண்டு வந்த அறிவுரைகள், அவைகளை நாம் தீர சிந்திக்க முற்படுகின்ற போது இகபர இரு வாழ்வுக்கும், மக்களுடைய இகபர இரு வாழ்வுக்கும் தேவையான அனைத்தையும் இஸ்லாம் எடுத்துச் சொல்லிவிட்டது. மனிதன் தனது கை கால்களில் உள்ள நகங்களை அளவுக்கு அதிகமாக வளரவிடாமல் வெட்டி கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டுகிறது. இது இஸ்லாமிய மார்க்கம் விரும்புகின்ற ஒரு விஷயம் மட்டுமின்றி சுகாதாரமும் இதை வலியுறுத்துகிறது. இஸ்லாம் தவிர வேறு எந்த ஒரு மார்க்கத்திலேயும் நகம் வெட்ட வேண்டும் என்று விதி கூறப்பட்டிருப்பதாக பெரும்பாலும் அறிவதற்கு இல்லை. ஆயினும் இஸ்லாம் இதற்கு ஒரு விதிமுறையை எடுத்துச் சொல்லியிருக்கிறது. நகம் வெட்டும் போது கால்களுக்கு முன்னர் இரு கைகளிலும் வெட்டி கொள்ள வேண்டும். அதுதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை என்று தெளிவுபடுத்துகிறது. முதலில் வலது கை சுண்டு விரல் ஆள்காட்டி விரலிலிருந்து தொடங்கி நடுவிரல், அதை அடுத்த விரல், அதை அடுத்த சின்ன விரல், அதை அடுத்து பெருவிரல் நகங்களை வெட்டி முடித்ததற்கு பின்பாக இடதுகை சின்ன விரல், அதை அடுத்து மோதிர விரல், தொடராக பெருவிரல் உள்ளிட்ட நகங்களை வெட்டி முடித்ததற்கு பின் வலது கால் சின்ன விரலிலே இருந்து தொடராக இடது கால் சின்ன விரல் வரை நகங்களை வெட்டி முடிக்க வேண்டும். வெட்டி முடித்ததற்கு பின்பாக நகங்களை மண்ணிலே புதைத்து விட வேண்டும், மண்ணுக்குள்ளே போட்டுவிட வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டுகிறது.
அதன் பின்பாக இரண்டு கைகளையும் கழுவிக்கொள்ள வேண்டும் என்றும் இஸ்லாம் மிக தெளிவாக வழிகாட்டி தந்திருக்கிறது. நகங்களில் ஏற்படும் சில மாற்றங்களை வைத்து உடல் நோய்களுக்கு உண்டான அறிகுறிகளை எளிதாக கண்டுபிடித்து விடலாம். அத்தகைய ஆற்றல் நகங்களுக்கு உண்டு என்பதை இன்றைக்கு மருத்துவ உலகம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. பொதுவாக நகங்கள் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். நமது உடலில் ஏற்படுகின்ற பாதிப்புகளை பொறுத்து நகங்களுடைய நிறம் வேறுபட்டிருக்கும். இப்படி பல்வேறு விதமான நோய்களுக்கு உண்டான அறிகுறிகளை நகத்தின் வாயிலாகவே தெரிந்து கொள்ள முடியும் என்கின்ற அந்த விஷயத்தையும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கக்கூடிய இந்த நகங்களை வெட்டுகின்ற வழிமுறைகளை வாரத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும். நீண்ட நாட்களுக்கு நகங்களை வளர்க்கவே கூடாது என்று இஸ்லாம் மிக தெளிவாக போதித்திருக்கிறது. உடல் ரீதியாக உள்ள ரீதியான உண்டான சுத்தங்களுக்கு வழிகாட்டுகின்ற இஸ்லாம் நக சுத்தம், நகங்களை வெட்டி சுத்தப்படுத்திக் கொள்ளுதல் என்கின்ற இந்த விஷயத்திலேயும் தெளிவான வழிகாட்டு முறையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இஸ்லாமிய வழிகாட்டு முறைகளை பின்பற்றுகின்ற பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.